ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப உடம்புக்கு சத்தான ஒரு காய்கறி. இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு 5 கால் கிலோ பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அது மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் இணக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம குக்கரில் தான் அவிக்க போகிறோம். அதனால் ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பீட்ரூட் முங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் அடிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது நல்லா பீட்ரூட் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிச்சிக்கலாம். வடிச்சிட்டு இந்த தண்ணியை தூர ஊற்றாமல் அப்படியே நம்மளே குடிச்சிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால சூப்பு மாதிரி தான் இருக்கும். அதனால் தண்ணி வேஸ்ட் ஆகாது. இப்போ இதை அதே குக்கரை லைட்டாக கழுவிட்டு இப்போ நம்ம அதில் தாளிப்பு செஞ்சுக்கலாம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதிலும் அதில் ஒரு வெங்காயம், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட ஒரு மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு, அதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணி இருக்கும், அது மட்டும் வத்துற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் இருந்து தண்ணி எல்லாத்தையும் எடுத்ததுனால கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா தண்ணி எல்லாம் வற்றி பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், ஒரு கால் மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் தேங்காவுடைய ஃப்ளேவர் கூட்டுக்கு நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ சுவையான பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.